ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கனால நீச்சல் அடிக்க வந்திருக்கோம். பாருங்கள், கம்பு போட்டிருக்கோம், அங்கிட்டு எள்ளு போட்டிருக்கோம். பார்க்கவே சூப்பராக இருக்குது. குதிங்க, நான் பார்க்குறேன்.
தண்ணி எல்லாம் வாங்கடான்னு ஆட்டிட்டு
தண்ணி ரொம்ப அடியில் கிடக்குறாடே. நம்ம குளிப்போம் தெரியுங்களா? மோர் மோட்டர் போட்டு விட வேண்டியதுதானே. குதி கௌதம், அங்கிருந்து குதி. உளுந்துட்டான்டா, முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். நிதிஷ் அங்கிருந்தே குதிடா. நிதிஷ் அங்கிருந்தே குதி. டேய் உடும்புடா, டேய் டேய் உடும்பு போடுதுடா, வாங்கடா அங்கடா குதிரா. டேய் ஏன்டா தேவையில்லாத வேலை பாக்குறீங்க? ஏய் விளையாடாதீங்களா. அந்த கம்பியில ஒரு குத்து குத்தி போடுங்களா.